ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற அணுக்கரு உலை, அணுமின் நிலையம் இந்த ரெண்டு டாப்பிக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டுமே மிக முக்கியமான டாபிக், கண்டிப்பாக கொஷின் வரும். நான் சொல்கிறத நீங்கள் கவனிச்சுட்டு வந்தாவே போதும், ஒரு எண்பது சதவீதம் டேட்டா மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும். ஒரு ரெண்டு மூணு முறை நீங்கள் எங்கேயாவது பஸ்ஸில் போகும்பொழுதோ அல்லது சமையல் பண்ணும்பொழுதோ கேட்டிங்கன்னா அதுவும் மனப்பாடம் ஆயிரும், நீங்கள் படிக்கவே தேவையில்லை. அதனால் நான் சொல்கிறத தெளிவாக மட்டும் கவனிச்சுட்டு வாங்க. அணுக்கரு உலை, அணுமின் நிலையம் இந்த ரெண்டும் ஒன்றான்னு கேட்டால் கிட்டத்தட்ட சிமிலர் தான், பட் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம ரெண்டையும் தனித்தனியாக பார்ப்போம். முதல்ல அணுக்கரு உலையை பார்ப்போம். அணுக்கரு உலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு அணுவை பிளந்து அதில் இருக்கக்கூடிய எனர்ஜியை எடுத்து அதை டெஸ்ட் பண்ணுறது தான் அணுக்கரு உலை. அதாவது இப்போ hydrogen, helium, nitrogen, uranium, thorium இந்த மாதிரியான தனிமங்களை எடுத்து அந்த அணுவை பிளந்து அதில் இருக்கிற எனர்ஜியை வச்சு நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு டெஸ்ட் பண்ணக்கூடிய இடம்தான் அணுக்கரு உலை. பொதுவாக அணுவை பிளக்கும் இடம், புரியுதுங்களா? அணுக்கரு உலை அப்படிங்கிறது அணுவை பிளக்கும் இடம். உலகத்தில் முதல் அணுக்கரு எங்கே கட்டப்பட்டது அப்படின்னா அமெரிக்காவில் சிகாகோ நகரில் கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கட்டப்பட்டது. அணுக்கரு உலையை பொறுத்த வரைக்கும் ஒரே டைப்பு தான் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அணுக்கரு உலை பல டைப்பில் இருக்கலாம். அதாவது உற்பத்தி உலை மாதிரி இருக்கலாம், வேக உற்பத்தி உலை மாதிரி இருக்கலாம், அழுத்த நீர்ம உலையாக இருக்கலாம், கன அழுத்த நீர்ம உலையாக இருக்கலாம், கொதிநீர் உலை, குளிரூட்டப்பட்ட நீர்ம உலை, குளிரூட்டப்பட்ட வாயு உலை, அணுக்கரு இணைவு உலை, வெப்ப அணுக்கரு உலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்பான அணுக்கரு உலை இருக்குப்பா. ஒரு அணுக்கரு உலையை எடுத்து பார்த்தோம்னா அதில் முக்கியமாக ஒரு ஐந்து பகுதிகள் இருக்கும். இது பாருங்கள், இதுதான் அணுக்கரு உலை. ஒரு அணுக்கரு உலையில் ஐந்து முக்கியமான பாகம் இருக்கும். என்ன அப்படின்னா எரிபொருள், தணிப்பான், கட்டுப்படுத்தும் களி, குளிர்விப்பான், தடுப்புச் சுவர், இந்த அஞ்சு இருக்கும். இந்த அஞ்சையும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். எரிபொருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உள்ளே யூஸ் பண்ணுற பொருள், அதை தான் எரிபொருள்னு சொல்கிறாங்க. பொதுவாக பயன்படுத்தக்கூடிய எரிபொருள் யுரேனியம். அதாவது யுரேனியம் தனிமத்தை எடுத்துகிட்டு போய் அதில் இருக்கிற அணுவை உடைச்சி அதில் இருக்கிற எனர்ஜியை வெளியெடுப்பாங்க, புரியுதுங்களா? அப்போ இந்த யுரேனியத்தை உடைச்சி அதில் இருக்கிற எனர்ஜி எடுக்கிறாங்க இல்லையா, அப்போ எரிபொருள் அப்படிங்கிறது இந்த யுரேனியம், தோரியம் போன்ற தனிமங்கள் தான். அடுத்தது தணிப்பான். தணிப்பான்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த அணுவை உடைக்கும் பொழுது அணுவை எப்படி உடைப்பாங்க? சுற்றி வச்செல்லாம் உடைக்க மாட்டாங்க. அணுவை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு மூணு அணுக்களை வேகமாக ஒன்றோடு ஒன்று மோத விடுவாங்க. மோதும்போது அந்த அணுவானது ரெண்டு மூணு பீஸாக உடையும். இப்படி உடையும் பொழுது அதோடைய வேகம் அதிகமாக இருக்கும், புரியுதுங்களா? அதாவது நாலஞ்சு பந்தை ஒரே நேரத்தில் ஒன்று மேலே ஒன்று வீசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அணுக்களை வந்து வீசு வீச விடு வீச வைப்பாங்க. இந்த வீசும் பொழுது அணு என்ன பண்ணுன்னா பட்டு பட்டுன்னு வேகமாக அடித்து உடஞ்சி தெறிக்கும். தெறிக்கும் பொழுது அதோடைய வேகம், அந்த அணுடைய வேகம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக அதில் இருக்கிற நியூட்ரான் சொல்லுவாங்க. அந்த நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான்லாம் படிச்சிருப்பீங்களே, அந்த நியூட்ரான் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த நியூட்ரானை வந்து ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கணும். அதாவது அதோடைய ஸ்பீடை வந்து கம்மி பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த தணிப்பான். புரியுதுங்களா? அதாவது நியூட்ரானுடைய வேகம் அல்லது அந்த அணுவுடைய உடையும் ஸ்பீடு அதை கம்மி பண்ணுறது தான் தணிப்பான். குறிப்பாக என்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னா கிராஃபைட் சீட்டு, கனநீர் இதை வந்து பயன்படுத்துவாங்க. அடுத்தது கட்டுப்படுத்தும் களி. கட்டுப்படுத்தும் களின்னா அதாவது ஒரு அணுவை உடைக்கிறோம்னு வைங்களேன், ஒரு அணுவை உடைக்கிறதுக்காக வீசுகிறோம். அந்த அணு ஏதோ ஒரு பொருள் மேலே மோதி உடையலாம், ரெண்டாக உடையலாம், நாலாக உடையலாம், மூணாக உடையலாம், இல்லை உடையாமல் நழுவி கூட போகலாம். நான் சொல்கிறது புரியுது இல்லை? ஒரு அணு மோதும் போது உடையலாம், உடையாமலும் போகலாம். ஆனால் உடையாமல் போனாலும் ஆபத்து, அதிகமான பீஸாக உடைஞ்சாலும் ஆபத்து. அதனால் ஓரளவுக்கு வந்து கரெக்டாக அந்த பீஸ் உடையிறத மெயின்டைன் பண்ணுறது தான் கட்டுப்படுத்தும் களி. ஏகப்பட்ட நியூட்ரான் நியூட்ரான் அதிகமாக வந்துச்சுன்னா அதை வந்து என்ன பண்ணும்னா அந்த கட்டுப்படுத்தும் களிகள்லாம் வந்து கவர்ந்துக்கும், அந்த நியூட்ரானை வெளியே எடுத்துரும். குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் தான் போகணும்னா ரெண்டு பேர் மட்டும் அனுமதிச்சிட்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேர் தான் போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி லிமிட்டை மெயின்டைன் பண்ணுறது தான் கட்டுப்படுத்தும் களி. குறிப்பாக என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா போரான், காட்மியம் இந்த ரெண்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது குளிர்விப்பான். குளிர்விப்பான் அப்படின்னா இந்த அணுக்கரு உலை இயங்கும் போது என்ன நடக்கும், உள்ள பெரிய ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல, அப்போ அதிகமான ஹீட்டு வந்து ஜென்ரேட் ஆகும். இந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறது தான் வந்து குளிர்விப்பான். குளிர்விப்பானா என்னென்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னா நீர், காற்று, ஹீலியம் இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. நீரை யூஸ் பண்ணலாம், காற்றை யூஸ் பண்ணலாம், ஹீலியமையும் யூஸ் பண்ணலாம். அடுத்தது தடுப்புச்சுவர். தடுப்புச்சுவர்னா இந்த ரேடியேஷன், அதாவது இந்த அணுவை உடைக்கும் போது வரக்கூடிய ரேடியேஷன் வெளியே வந்தால் எல்லா உயிரினத்துக்கும் ஆபத்து. அதனால் அது வராமல் தடுக்கணும், வெளியே போகாமல் தடுக்கிறதுக்கு பயன்படுத்துறது தான் தடுப்புச்சுவர். பொதுவாக என்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னா காரியத்தாலான தடுப்புச்சுவரை பயன்படுத்துவாங்க. புரியுங்களா? அப்போ அஞ்சு பாகத்தை பார்த்தாச்சு. அடுத்தது இந்த அணுக்கரு உலை எதுக்கு யூஸ் ஆகுதுங்கிற பயனை பார்ப்போம். அணுக்கரு உலையை மோஸ்ட்லி எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அதிக அளவில் மின்சார உற்பத்திக்காக பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக வந்து மின்சாரம், அதாவது கரண்ட் தயாரிக்க தான் அணுக்கரு உலையை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி ஐசோடோப்பை உருவாக்க பயன்படுத்துகிறாங்க. ஐசோடோப்பு அப்படிங்கிறது ஒரு தனிமத்துடைய வெவ்வேறு வடிவங்கள், ஒரு ஒரே தனிமம் தான், ஆனால் வெவ்வேறு நிறையெண்ண வச்சிருக்கிற வடிவங்கள். இதை வந்து மருத்துவத்துறையில் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி மருத்துவத்துறையில் பயன்படுத்தக்கூடிய ஐசோடோப்பை உருவாக்க அணுக்கரு உலையை பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது இயற்பியல் துறையில் நிறைய டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த அணுக்கரு உலையை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி பிளவுக்கு உட்படாத பொருளை பிளவுக்கு உட்படும் பொருளாக மாற்றுறது, அதாவது பிளக்க முடியாத அணுவை பிளக்க வைக்கிறதே இந்த அணுக்கரு உலை தான். அதாவது எப்பயுமே பிளக்க முடியாது, ஆனால் அதை கூட என்ன பண்ணலான்னா பிளக்கலாம். அதுக்கு காரணம் அணுக்கரு உலை. புரியுதுங்களா? அடுத்தது அணுமின் நிலையங்கள். அணுக்கரு உலையுடைய ஒரு டைப்பு தான் அணுமின் நிலையம். அணுமின் நிலையத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி டெஸ்டெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, ஐசோடோப்பை தயாரிக்கிறது, இந்த மாதிரி பிளவுக்குட்படாத பொருளை பிளவுக்குட்படும் பொருளாக மாற்றுறது, இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இங்கே ஒரே ஃபங்க்ஷன் கரண்டை மட்டும் தயாரிப்பாங்க. புரியுதுங்களா? அணுமின் நிலையத்தில் கரண்டை மட்டும் தயாரிப்பாங்க. இந்தியாவில் அணுமின் அந்த நிலையங்களை வந்து பராமரிக்கிறது யார் அப்படின்னா இந்திய அணுசக்தி ஆணையம், அட்டோமிக் எனர்ஜி கமிஷன் அதான் வச்சுருக்காங்க. இவங்க தான் அந்த அணு சம்பந்தமான எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கிறவங்க. இது இந்த ஏஇசி என்பது எப்போ அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் அமைக்கப்பட்டது. இது எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. புரியுதுங்களா? இந்திய அணுசக்தி ஆணையம் மும்பையில் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் அமைக்கப்பட்டது. சரி, யார் தலைமையில் அமைக்கப்பட்டதுன்னா இது ஸ்டார்ட் பண்ணும்பொழுது தலைவராக இருந்தவர் ஹோமி ஜஹங்கீர் பாபா. ஹோமி ஜஹாங்கீர் பாபாங்கிறது தான் தலைவராக இருந்தார். அதனால் அவருடைய நினைவாக என்ன பண்ணிட்டாங்கன்னா பாபா அணு ஆராய்ச்சி நிலையம் பிஏஆர்சி அப்படின்னு சொல்லி இப்போ அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா அணுமின் நிலையம், அதாவது அணு சம்பந்தமான எல்லா டெஸ்ட்டையும் பண்ணுறது யாருன்னா இந்த இந்திய அணுசக்தி ஆணையம் தான் வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்தது இப்போ பார்த்தோம்னா கரண்ட்டில் இந்தியாவில் மின் உற்பத்தியில் அணுசக்தி மூலம் தயாரிக்கிறது வந்து அஞ்சாவது இடத்துல இருக்குது. அதாவது கரண்ட்டை நம்ம தயாரிக்கிறோம்ல, மின்சாரத்தை தயாரிக்கிறோம்ல, மின்சாரத்தை தயாரிக்கிற மூலத்தில் அணு மூலமாக தயாரிக்கிறது அஞ்சாவது இடத்துல இருக்குது. புரியுதுங்களா? அடுத்தது இந்தியாவுடைய முதல் அணுமின் சக்தி நிலையம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தாராப்பூர் அணுமின் நிலையம். எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. தாராப்பூர் அணுமின் நிலையம் தான் இந்தியாவுடைய முதல் அணுமின் நிலையம். இந்தியாவில் இப்போ கரண்ட்டில் எத்தனை இருக்குன்னா ஏழு அணுமின் சக்தி நிலையங்கள் இருக்குது. எங்கெங்கே இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில் தாராப்பூர், ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசம், கர்நாடகா, இந்த ஒரு அஞ்சு ஸ்டேட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசம், கர்நாடகா இந்த அஞ்சு ஸ்டேட்டில் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு இருக்குது. அப்போ அஞ்சு. தமிழ்நாட்டில் ரெண்டு இருக்குது. ரெண்டு எங்கே இருக்குன்னா கல்பாக்கம், கூடங்குளம், இந்த ரெண்டு இடத்துல இருக்குது. மொத்தம் இந்தியாவில் ஏழு அணுமின் சக்தி நிலையங்கள் இருக்குது. குறிப்பாக இதில் வந்து பார்த்தோம்னா இன்னொரு முக்கியமான விஷயத்தை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இந்தியாவில் தான் ஆசியாவிலேயே முதல் அணுக்கரு உலையை கட்டியிருக்காங்க. புரியுதுங்களா? ஆசியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலையே இந்தியாவில் தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா அப்சரா. அப்சராங்கிறது தான் ஆசியாவிலேயே கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை இந்தியாவில் தான் இருக்குது. தற்பொழுது இந்தியாவில் எத்தனை அணுக்கரு உலை இருக்குதுன்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு அணுக்கரு உலைகள் இருக்குது. இருபத்தி ரெண்டு அணுக்கரு உலைகள் இருக்குது. முக்கியமான அணுக்கரு உலைகள் பார்த்தோம்னா சைரஸ், துருவா, பூர்ணிமா, இது மூணுமே வந்து அணுக்கரு உலைகள். சைரஸ், துருவா, பூர்ணிமா. அவ்வளோதான்ப்பா. இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் தான் வந்துச்சு. முக்கியமான பாயிண்டெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக கொஸ்டின் வரும். அதனால் இந்த வீடியோவை ஒரு ரெண்டு முறைக்கு மூணு முறை திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா உங்கள் மைண்டில் அதுவே பதிஞ்சிரும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. புரியுதுங்களா? சரிப்பா. இதே மாதிரி நிறைய சயின்ஸ் வீடியோ நாங்கள் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி கணக்கு வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நீங்கள் படிக்கிறதே பெரிய விஷயம். சயின்ஸை நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை புரிஞ்சிக்கவே உங்களுக்கு ரெண்டு மூணு முறை படிக்கிற மாதிரி இருக்கும். பட் நாங்கள் எளிமையாக சொல்லியிருக்கிறதுனால உங்களுக்கு டூ இன் ஒன் ஆஃபர் மாதிரி. புரியுதுங்களா? அதாவது வீடியோ பார்த்த உடனே ஒரு பாயிண்ட்டு மைண்டுக்கு வந்துடும். புரியுதுங்களா? சரிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.